கிராமத்து வீட்ல சாயந்தர வேளையில பிரசாத், சாரதா, ரமேஷ், அரவிந்த், Anamika, அஞ்சலி நாலு பேரும் உட்கார்ந்திருந்தாங்க. அவங்களுக்கு மத்தியில இப்ப பேசப்படுற பொருள் சொத்து விஷயம். அந்த சொத்தோட மதிப்பு 5 ஏக்கர். பல வருடங்களா அப்படியே இருக்கு. ஏண்டாப்பா, அந்த பூமி 5 வருஷமா அப்படியே இருக்கு. அத பாக்கும்போது எங்களுக்கு கவலையா தான் இருக்கு. அதுக்காக அத அப்படியே விட்டுற முடியாதே. அதுக்கு சரியான பரிகாரத்தை பண்ணணும்.
ஆமா, அத சாகுபடி பண்ணாம விட்டா புல்லு பொதரு பூண்டுன்னு வளந்துரும். அது வெறும் தண்டம். அதுக்கு ஒரு வழிய பாக்கணும். இல்லனா அது இருந்தும் பிரயோஜனம் இல்ல.
அத்த, மாமா, அதுக்கான பரிகாரம் ரொம்ப சுலபம். அந்த பூமிய அப்படியே வச்சிருக்கிறது தண்டம் தான். அத உடனே வித்துருங்களேன். அவ்ளோ பெரிய ஸ்தலம் நமக்கு நல்லதுதான் செய்யும்.
விக்கிறதா? அது நம்ம பூர்வீக ஆஸ்தி இல்லையா? அதுல விவசாயம் பண்ணதுனால தான் நமக்கு இந்த வீடு இடம் எல்லாம் கிடைச்சதுல்ல.
ஆமா, பூர்வீக ஆஸ்தி தான். ஆனா இப்போ நம்ம எல்லாரும் மாடர்ன் யுகத்துல இருக்கோம். மண்ண கட்டிட்டு அழற காலம்லாம் போயிடுச்சு. அத வித்தா நமக்கு கோடிகள்ல பணம் கிடைக்கும்ல. சிட்டில ஒரு சின்ன லக்ஸுரி அபார்ட்மெண்ட்டே வாங்கலாம். இல்லனா எனக்கு இருக்கிற கான்டாக்ட்டுக்கு ஒரு பிரீமியம் ஃபேஷன் புட்டிக்க வாங்கலாம்.
ஆனா அஞ்சலி, நம்மளோடது விவசாய குடும்பம். நமக்கு தெரிஞ்சது, நம்ம ரத்தத்துல இருக்கிறது விவசாயம். நம்ம ஜீவன ஆதாரமும் அதுதான். நமக்கு தெரியாத பிசினஸ பண்ணி ஏன் நஷ்டப்படணும்?
விவசாயமா? ஐயோ ரமேஷ், இந்த காலத்துல இந்த பழைய சோறு பச்சை மொளகா சேத்துல செய்யற வேலைய யார் பாப்பா? நான் பணக்கார வீட்ல இருந்து வந்த பொண்ணு. என் கிளாஸு, என் யோசனை எல்லாம் வேற மாதிரி இருக்கும். குயிக் மணி, காஸ்ட்லியான வாழ்க்கை, குளோபல் ட்ரெண்ட் வேணும்னு நினைக்கிறவ நான். இந்த மாதிரி விவசாயம்லாம் எனக்கு வேலைக்கே ஆகாது. நீங்க ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு உழைக்கிறது என்னோட ஷாப்பிங் செலவுக்கு கூட ஆகாது. அத்த, மாமா, நான் அஞ்சலி சொல்றத ஒத்துக்க போறதில்ல. இந்த பூமிய விக்கிறது தப்பு. அது வெறும் மண்ணு கிடையாது, நமக்கு சோறு போடுற தெய்வம். பூமிய விக்கிறதுங்கிறது அம்மாவ விக்கிற மாதிரி. ஓஹோ, ஏழை மருமகளோட சென்டிமெண்ட்டும் இதுல சேர்ந்துருச்சா? அப்புறம் அவ்வளோதான். மண்ணு தாயாம், என்ன பண்ணலான் இருக்க? அத வச்சு ஏதாவது தங்கம் வர வைக்க போறியா? என்ன ஏழைன்னு சொல்லு, பரவால்ல. என்னால லட்சக்கணக்குல முதலீடு போட முடியாதுதான். ஆனா கஷ்டப்படுற மனசு, அந்த பூமி மேல அன்பு ரெண்டும் இருக்கு. அந்த பூமி நல்லா இருந்தாதான் அத சரி பண்ணி மறுபடியும் நல்லா வாழ முடியும். அந்த பூமிய நான் சரி பண்றேன். எனக்கு விவசாயத்தை தவிர வேற எந்த வியாபாரமும் தெரியாது. நம்ம வீட்டு பேரை நிலைக்க வைக்கணும்னா நமக்கு தெரிஞ்ச விவசாயத்தை பண்றதுதான் நல்லது. குறைஞ்சது 5 தலைமுறைக்காவது இந்த பூமிய ஒப்படைக்கிற கடமை நம்ம கிட்ட இருக்கு.
Anamika சொல்றத நான் பூர்த்தியா ஒத்துக்கறேன். அவளுக்கு விவசாயம் எவ்ளோ புடிக்கும்னு எனக்கு தெரியும். கஷ்டம் எப்பவும் வீணாகாது. விவசாயம் நமக்கு நேர்மையான, ஆரோக்கியமான சாப்பாடு போடும்.
சரி, நீ இவ்வளவா பழைய பஞ்சாங்கத்த பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கறதுனால நான் நீ சொல்றதுக்கு ஒத்துக்கறேன். ஆனா ஒரு விஷயத்த மனசுல வெச்சுக்கோ. நீ இன்னையில இருந்தே சேத்துல இறங்கி வேல செய்ய ஆரம்பிக்கணும். கொஞ்ச நாள்ல எங்க ஹைடெக் வியாபாரம் லட்சங்கள்ல கோடிகள்ல சம்பாரிக்கும். நீ மட்டும் இந்த மண்ணுலயே ஊறி அன்னாடங்காட்சியா கஷ்டப்பட்டுக்கிட்டே இரு. என்னோட பணக்கார மருமக வாழ்க்கைய நான் நல்லபடியா வாழ்ந்து நீ பொறாமப்படுற அளவுக்கு காட்டுறேன். இந்த போட்டில ஜெயிக்க போறது பணம் தான், விவசாயம் கிடையாது.
சரி, போதும்மா, நிறுத்துங்க. சண்ட வேண்டாம். Anamika, நீ அந்த பூமியில பாதிய எடுத்துக்கிட்டு உன்னோட விவசாயத்த நீ பாரு. அஞ்சலி, உன்னோட புத்திசாலித்தனம், பணம் ரெண்டையும் வச்சுக்கிட்டு உனக்கு புடிச்ச வியாபாரத்த பண்ணு. அவங்கவங்க அவங்கவங்க முயற்சிய பண்ணுங்க. 6 மாசம் கழிச்சு யாரு ஜெயிக்கறீங்கன்னு பாக்கலாம்.
ரெண்டு பேரும் நம்ம மருமகளுங்க, எதுக்கு இப்படி போட்டி போட்டுக்கிட்டு? போட்டி இல்லனா வெற்றியோட ருசி எப்படி தெரியும் அத்த? ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சாங்க. Anamika அவளோட சாகுபடிய ஆரம்பிச்சா. அவ கஷ்டப்படுற விதத்த பார்த்து அக்கம் பக்கத்துல இருந்த விவசாயிகள் ஆச்சரியப்பட்டாங்க. அஞ்சலி பக்கத்துலயே ஹைடெக் போல்ட்ரி ஃபார்ம் அப்படின்னு ஒரு கோழி பண்ணைய வச்சா. ரமேஷ், நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ரொம்ப அவசரப்பட்டா ஆகாது. முதல்ல பூமிக்கு உதவி செய்யற வேலைய தான் பாக்கணும். உடனே ரசாயன எருவெல்லாம் போடக்கூடாது. இந்த பூமிக்கு முதல்ல அன்பு, பொறுமை தேவை.
எப்படி Anamika?
சம்பிரதாய முறையில மாட்டு சாணம், இயற்கை எருவு இது எல்லாத்தையும் தான் நம்ம முதல்ல பயன்படுத்தணும். ஆழமா தோண்டாம மண்ண மட்டும் நம்ம மேலோட சரி பண்ணுவோம். கொஞ்சம் மண்ண தோண்டி மழை தண்ணி மேலோட நிக்கிற மாதிரி பண்ணுவோம். இதனால நீர்ப்பாசனம் கொஞ்சம் குறையும், தண்ணியையும் நம்ம சேகரிக்க முடியும். இதுக்கு கொஞ்ச நாள் எடுக்கலாம். ஆனா உறுதியான விவசாயத்துக்கு இப்படி தான் பண்ணணும். இது பூமிக்கு மட்டும் இல்ல, நமக்கும் ஆரோக்கியம்.
சரி Anamika, உன் நல்ல மனசுக்கு கடவுள் தகுந்த பரிச கொடுப்பாரு. உன் மன உறுதிக்கு முன்னாடி இந்த கஷ்டம்லாம் ஒண்ணுமே இல்ல.
பக்கத்துல அஞ்சலி தன்னோட ஃபார்ம் ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு அரவிந்தோட பேசிக்கிட்டு இருந்தா. ஆபீஸ் முழுக்க கிளாஸ், ஃபர்னிச்சர்னு ஒரே லக்ஸுரியா இருந்தது. அரவிந்த், பாத்தியா? இங்க இருக்கிறது எல்லாம் high quality glass, automatic feeding system, climate control சென்சார்ல இருக்கு. கோழிகளுக்கு கூட ஏசி இருக்கணும் இல்லையா? இது விவசாயம் கிடையாது, ஸ்மார்ட் பிசினஸ். நான் ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டர்ல வேலை பார்த்தாலே போதும். அந்த Anamika மாதிரி சேத்துலயும் வெயில்லையும் காய வேண்டிய அவசியம் இல்ல. இது என் அகங்காரம் கிடையாது, என் புத்திசாலித்தனம் நிஜம்னு நிரூபிக்கிறதுக்கு.
ஆனா அதுக்கு இவ்ளோ பெரிய முதலீடு வேணுமா? இதுவே லட்சங்கள்ல இருக்கு.
நம்ம ஸ்டேட்டஸ்க்கு டார்கெட்டுக்கு இது அவசியம்தான். 10 மடங்கு லாபம் வேணும்னா ரிஸ்க எடுக்கணும். அந்த Anamika 6 மாசம் கஷ்டப்பட்டாலும் 10,000 ரூபாய் கூட சம்பாதிக்க மாட்டா. பாத்துட்டே இரேன். என்னோட வருமானம் அவ விவசாயத்துல வர்ற வருமானத்தை விட 10 மடங்கு அதிகமா இருக்க போகுது. அவள ஓட விட போறேன் பாரு.
ஒவ்வொரு தடவையும் அஞ்சலி தன்னோட எக்ஸ்பென்சிவான கார்ல மாடர்ன் டிரெஸ்ல வந்து நின்னு விவசாயத்த பத்தியும் அவ பண்ற வேலைய பத்தியும் கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருப்பா. என்னம்மா Anamika, விவசாயம்லாம் நல்லா நடந்துகிட்டு இருக்கா? இல்ல இன்னும் கல்ல தான் தோண்டுறீங்களா? இன்னும் எத்தனை நாளைக்கு மண்ண தோண்டிக்கிட்டு இருக்க போறீங்களோ? இன்னைக்கு நான் ஸ்பெயின்ல இருந்து டைமண்ட் நெக்லஸ் இம்போர்ட் ஆகப் போகுது. நீங்க எப்பவாவது அதையெல்லாம் வாங்குற அவகாசம் வருமா? எங்க பிசினஸ் லாபம் அப்படி இருக்கு. பரவால்ல அஞ்சலி, உன்ன மாதிரி எக்ஸ்பென்சிவான வாழ்க்கை எனக்கு வேண்டாம். நான் மண்ணுல இருந்தாலும் சந்தோஷமா இருக்கேன். என் விவசாயம் எனக்கு மன அமைதியையும் திருப்தியும் தருது. இந்த மண் எனக்கு என்னைக்காவது ஒரு நாள் பலனை கொடுக்கும். இந்த பூமி தாய் என்னை எப்பவும் அப்படியே என்ன கை விட்டுடவே மாட்டா. பாக்கலாம் Anamika, திருப்தி பசிய போக்காது, கடனையும் தீக்காது. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் யாரும் எதிர்பார்க்காத ஒரு பேராபத்து வந்துச்சு. பயங்கரமான காத்து, நிரந்தரமான கரண்ட் கட்டு, பூகம்பம் வர்ற வாய்ப்பு அதிகமானதால நிலைமையே மோசமாச்சு. அஞ்சலி அவ போல்ட்ரி ஃபார்ம்ல இருந்து பயங்கர பயத்தோட வீட்டுக்கு ஓடி வந்தா. அரவிந்த், என்னது இது? கரண்ட் எல்லாம் போயிடுச்சு, ஜெனரேட்டர் வேலை செய்யல, கரண்ட் இல்ல, இந்த சூட்ல கோழி எல்லாம் செத்துருமே, ஃப்ரிட்ஜ்ல இருக்க ஸ்டோரேஜ் எல்லாம் போயிடும், நஷ்டமாயிடும்.
அஞ்சலி, தண்ணி இல்ல. பம்பு எவ்ளோ முயற்சி பண்ணாலும் வேல செய்ய மாட்டுது. பூகம்பத்துல எல்லாம் ஆட்டம் கண்டுடுச்சு. நம்ம லட்சக்கணக்குல போட்டு வாங்குன ஏசி சிஸ்டம் கரண்ட் இருந்தா மட்டும் தான் வேல செய்யும். அந்த கோழிகளெல்லாம் சாகப் போகுது. பணத்த குடுத்தவங்கலாம் பணத்த கேட்டு முன்னாடி வந்து நிக்கப் போறாங்க.
நம்ம முதலீடெல்லாம் போச்சா? ஒன்னா ரெண்டா 50 லட்சம். இந்த பேங்க் பேலன்ஸ் எல்லாத்தையும் இந்த ஃபார்ம்ல தானே கொட்டி கவுத்தேன். என் ரிச் மருமக ஸ்டேட்டஸ், எக்ஸ்பென்சிவ் பொருட்கள் எதுவுமே இப்போ உதவாது போல இருக்கே. இதெல்லாம் வெறும் அலங்காரம் மட்டும்தான். உண்மையான ஆபத்துல பண உதவி இது செய்யல. வேலைக்காரங்க சம்பளம் கேக்குறாங்க. நான் கடன்காரி ஆகப் போறேனா? அஞ்சலி தன்னோட ஃபார்ம் ஆஃபீஸ்ல உட்கார்ந்துகிட்டு வெளியில எட்டி பார்த்தா. பக்கத்துல வெயில்ல Anamika கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. Anamika ட்ரெடிஷ்னல் வகையில விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தா. மல்ச்சிங், ஆழமா தோண்டாம விதைகளை போடுறது, குறைஞ்ச தண்ணில வாழற பண்டங்களை போடுறது, இதெல்லாம் பஞ்சத்தை தாங்கி நின்னுச்சு. அவளோட முகத்துல திருப்தி, ஜெயிச்சிட்டோங்கிற நிம்மதி இருந்துச்சு. இந்த விவசாயத்துல எதுவுமே இல்ல, இது ஒரு பழங்கால பருப்புன்னு நினைச்சேன். ஆனா Anamika அவ வாழ்ந்த இந்த வாழ்க்கை தான் அவள இன்னைக்கு காப்பாத்திருக்கு. இந்த பூமிக்கு அகங்காரம் இல்ல, Anamikaவோட அன்பு பொறுமை மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. என்னோட அகங்காரம் எனக்கு நஷ்டத்தை தான் கொடுத்திருக்கு. அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சலி தன்னோட எக்ஸ்பென்சிவான கோலத்தை மாத்தி சாதாரண பெண்ணா கண்கள்ல கண்ணீரோட சேத்துல கால வச்சு Anamika கிட்ட வந்தா. அன்னைக்கு வரைக்கும் இருந்த அவளோட ஆணவ பேச்சு அன்னைக்கு இல்ல. அக்கா, என்ன பார்த்து நீ சிரிக்கலையா? என்னாச்சு அஞ்சலி? உன்னோட ஸ்டேட்டஸ்க்கு இப்படி என்கிட்ட வந்து கண்ணீர் விடலாமா? நீ அழுதா கஷ்டமா இருக்கே.
என்ன மன்னிச்சிருக்கா. என் திமிரு ஆணவம் என் கண்கள மூடிடுச்சு. நான் பணத்த மட்டும் தான் நம்புனேன். டெக்னாலஜி தான் எல்லாமேன்னு நினைச்சேன். இந்த இயற்கை, விவசாயம், இந்த பூமி எல்லாத்தையுமே எகத்தாளமா பார்த்தேன். சேத்தையும் வெயிலையும் அவமானப்படுத்தினேன். அதனால தான் இந்த பஞ்சம் எனக்கு தண்டனை கொடுத்துருச்சு. நமக்குள்ள எதுக்கு இந்த மன்னிப்பெல்லாம்? நீ என்னோட தங்கச்சி. உன் மனசு மாறிடுச்சுல, எனக்கு அதுவே போதும். இந்த பஞ்சம் என் வியாபாரத்த படுக்க வச்சிருச்சு. நான் வெறும் பணத்தையும் டெக்னாலஜியுமே நம்பி இருந்துட்டேன். ஆனா நீயோ இந்த பூமாதேவிய நம்பி இருந்த. இந்த மண்ணுல இருந்த சக்தி, உன்னோட நம்பிக்கை, இது எல்லாமே உன்னை காப்பாத்திருச்சு. ஆரோக்கியமான பண்டங்களையும் கொடுத்திருக்கு. நான் தோத்துட்டேன்க்கா. பணக்காரிங்கிற அகங்காரம் இப்ப குறைஞ்சிருச்சு. இப்ப நான் கடங்காரியா நிக்கிறேன். நீ ஒன்னும் தோத்தரல அஞ்சலி. நீ வாழ்க்கையோட உண்மையான மதிப்ப இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். உனக்கு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் மட்டும் இல்ல, நல்ல மார்க்கெட்டிங் ஸ்கில்லும் இருக்கு. புத்திசாலித்தனமும் உன்கிட்ட இருக்கு. அத நீ வெறும் லாபத்துக்காக தப்பான வழியில யூஸ் பண்ணக்கூடாது. இனிமே அப்படி பண்ண மாட்டேன்க்கா. உன்கிட்ட எல்லாத்தையும் கத்துக்க நான் ரெடியா இருக்கேன். அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்க்கலாம். ஏழை மருமகளா எனக்கு இருக்கிற விவசாய அறிவால, பெரிய இடத்து மருமகளா உனக்கு இருக்கிற வியாபார யுக்தியால நம்ம எதையாவது சாதிப்போம். என்னோட விவசாயத்துல உன்னோட மார்க்கெட்டிங், மேனேஜ்மெண்ட்ட உள்ள புகுத்துவோம். ஆர்கானிக் பண்டங்களுக்கு நல்ல விலை கிடைக்குது. சிட்டில உனக்கு இருக்கிற கான்டாக்ட வச்சு இத வித்துரு. உனக்கு லாபம் கிடைக்கும். அஞ்சலி கண்ணீரை தொடச்சுக்கிட்டு சந்தோஷமா இப்படி சொன்னா. கண்டிப்பா அக்கா, நீ சொல்லிக் கொடு, நான் கத்துக்கறேன். மண்ணுல வேலை செய்யறத விட, இந்த அழகான விவசாயத்துல கலந்துக்கறத விட வேற நல்ல விஷயம் என்ன சொல்லு? இன்னைக்கு தான் அது புரிஞ்சுது. 2 வருஷம் கழிச்சு அந்த பட்டுப்போன பூமி மறுபடியும் உயிர் பெற்று வந்துச்சு. Anamika வோட பண்டங்களுக்கு அஞ்சலி பூமாதா வரம் அப்படின்னு பேர் வச்சா. சிட்டில லாபத்துக்கு வியாபாரம் பண்ணினா. அந்த வீட்ல பணம், நிம்மதி ரெண்டுமே கிடைச்சது.
பாத்தியா சாரதா, என்னைக்கு நம்ம மருமகள்கள் நான் பணக்காரி நான் ஏழைங்கிற போட்டிய எடுத்து வச்சுட்டு தன்னோட அகங்காரத்தை இறக்கி வச்சுட்டு ஒருத்தவங்க கஷ்டத்த ஒருத்தவங்க பார்த்து உதவி செஞ்சு ஒன்னா சேர்ந்து செயல்பட ஆரம்பிச்சதும் வீட்டுக்கு சந்தோஷம் வந்தது. Anamika மண்ணுக்கு மதிப்ப கொடுத்தா. அஞ்சலி அந்த மதிப்ப உலகத்துக்கு காட்டுனா. விவசாயத்தை விட உன்னதமான வியாபாரம் இந்த உலகத்திலேயே கிடையாது.
என்ன அஞ்சலி, உனக்கு இதுக்கப்புறம் டைமண்ட் நெக்லஸ் வேணுமா? அஞ்சலி சிரிச்சுக்கிட்டே தன்னோட கையில இருந்த சேத்த காமிச்சு, வைரக்கல்ல விட இந்த சேறு தான் என் மனசுக்கு உண்மையான ஆனந்தத்த, தைரியத்த கொடுக்குதுக்கா. இந்த விவசாயம் நம்ம வாழ்க்கையையும் பந்தத்தையும் மாத்திருச்சு. இந்த விவசாயத்த பத்தி நம்ம 10 பேர்கிட்ட சொல்லுவோம். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.
சாரதம்மா குளிர் அதிகமா இருக்கிறதுனால ஒரு கம்பளி எடுத்துக்கிட்டு மேல போத்திக்கிட்டு வெளியே வந்தாங்க. அந்த நேரம் பார்த்து பிரசாத் வீட்டுக்கு வெளியே தீ போட்டுக்கிட்டு உக்காந்து இருந்தாரு. சாரதாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே பிரசாத், வா சாரதா வா, புருஷனை பார்த்து பயப்படாத பொண்டாட்டிங்கெல்லாம் இந்த குளிருக்கு கடகடன்னு நடுங்க வேண்டியதுதான். பிள்ளைங்களுக்கு குளிர்காலம் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். எதுக்கு தெரியுமா? கொஞ்சம் வாய மூடுறீங்களா? என்னால குளிர்ல வீட்டுக்குள்ள இருக்க முடியல, குளிர் தாங்க முடியல. குளிர்காலத்துல மட்டும்தான் நாங்க இந்த மாதிரி குளிர் காஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம். மத்த நேரத்துல எங்களை தீ மாதிரி நினைச்சு நீங்க குளிர் காயிறீங்களே. போதும், வாய மூடுறீங்களா? சும்மா இருக்கிறீங்களா இல்லையா? ரெண்டு மருமகங்க வீட்டுக்குள்ள தானே இருக்காங்க, இந்த குளிருக்கு ஏதாவது சூடா செஞ்சு கொடுக்க சொல்ல வேண்டியது தானே? ரெண்டு பேரும் நான் என்ன கேட்டாலும் எனக்கு சூடா செஞ்சு கொடுப்பாங்க. நான் தான் அவங்க கிட்ட ஒண்ணுமே கேட்கல. என்னாச்சு? எதுக்காக அவங்க பார்த்து எதுவுமே கேட்காம இருக்க? இந்த நடுவுல அவங்க ரெண்டு பேரும் என் மேல பாசம் பொழையிறாங்க. கிட்ட நல்ல பேரை சம்பாதிக்கிறதுக்காக ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எனக்கு சேவை பண்றாங்க. ஆனா ஒருத்தருக்கு புகழ்ந்தா இன்னொருத்தருக்கு ஆகாதேங்க. நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, விவரமா சொல்லு பாக்கலாம். பெரிய மருமக Anamika வை புகழ்ந்தா சின்ன மருமக அஞ்சலிக்கு அது பிடிக்கவே மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் நடுவுல ஏதோ ஒண்ணு சண்டை நடக்கிற மாதிரி இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு உனக்கு விஷயம் தெரிஞ்சா கூட அதை நினைச்சு கவலைப்படாம சந்தோஷப்படுறியே, இததான் அத்தையோட சொகுசுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்குள்ள சண்டைய மூட்டி விட்டுட்டு நீ பார்த்து சந்தோஷப்படலான்னு யோசிக்கிறியா? ஐயோ அப்படி இல்லைங்க, ஐயோ அப்படி இல்லைங்க, அவங்களே ஒண்ணு சேருவாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சாரதா பிரசாத் பேசிக்கிட்டு இருக்கும்போது பெரிய மருமகளான Anamika பெட்ஷீட்டை எடுத்துக்கிட்டு வந்தா. அத்தை, அத்தை இங்கதான் வெளியே வந்து உக்காந்துருக்கீங்களா? ரொம்ப குளிருதுன்னு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதனாலதான் இந்தாங்க என்னோட போர்வையை எடுத்துட்டு வந்திருக்கேன், இதையும் போத்திக்கிங்கத்த, இதனால குளிர் குறையும். அப்படியாமா, சரிம்மா குடுமா அப்படின்னு Anamika கொண்டு வந்த பெட்ஷீட்டை கூட சாரதம்மா எடுத்து போத்திக்கிட்டாங்க. அதுக்குள்ள அஞ்சலி வந்தா. அஞ்சலி கூட ஒரு போர்வைய கொண்டு வந்தா. அத்த அத்தை உங்களுக்காக போர்வைய கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க அத்தை போத்திக்கிங்க, இத போத்திக்கிட்டா உங்களுக்கு குளிரே இருக்காது. ஐயோ வேண்டாமா அஞ்சலி, இப்பதான் Anamika ஒரு பெட்ஷீட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்தா. பாரு அஞ்சலி, அத்தைக்கு நான் முதல்லயே பெட்ஷீட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேன், அதனால இத நீயே போய் போத்திக்க அப்படின்னு சொன்ன உடனே அஞ்சலிக்கு ரொம்பவே கோவம் வந்தது. வீட்டுக்குள்ள கோவமா போன அஞ்சலி கிச்சனுக்கு போய் அத்தைக்காக சுட சுட சூப்ப செஞ்சா. சூப்ப செஞ்சு வெளியே வந்து, அத்தை இங்க பாருங்க, உங்களுக்காக நான் சுட சுட சூப் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், இந்த சூப்பை குடிங்க, உங்களுக்கு குளிர் தெரியாது. அப்படியாமா, சரிம்மா குடு அப்படின்னு சூப்பை குடிச்சு பார்த்தாங்க. அந்த சூப்பு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சூப்பை குடிச்ச உடனே அவங்களுக்கு ரொம்ப எதமா இருந்தது.
அஞ்சலி, இந்த குளிருக்கு இந்த சூப்பு ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப ருசியா கூட இருக்கு. இனிமே இந்த குளிருக்கு எனக்கு இதே சூப்பை செஞ்சு கொடுத்துரு, என்ன மறுபடியும் செஞ்சு தரவா அப்படின்னு கர்வமா சொன்னா. அத பார்த்து அஞ்சலி முறைச்சு பார்த்தா அனாமிகாவ. Anamika மௌனமா பாத்துக்கிட்டு இருந்தா. பிரசாத் மட்டும் ரெண்டு மருமகங்களை கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. மருமகங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க ரூமுக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் சாரதாவை பார்த்து பிரசாத், நீ சொன்னது உண்மைதான் சாரதா. ரெண்டு மருமகங்களும் உங்ககிட்ட நல்ல பேரு வாங்கணும்னு கஷ்டப்படுறாங்க. ஆமா, இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்? இவங்க ரெண்டு பேர்ல எனக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் என்னோட மருமகங்க தான். பெரிய மருமக எப்பவுமே ரொம்ப பாசத்தை காட்டுவா. ஆனா சின்ன மருமக கிட்ட அந்த பாசம் கொஞ்சம் குறைவாதான் பாக்குறேனா. சாரதா, ரெண்டு மருமகங்களும் உன் மேல ரொம்ப பாசத்தை வச்சிருக்காங்க. பெரிய மருமக பெட்ஷீட்டை மட்டும் தான் உனக்கு கொண்டு வந்து கொடுத்தா. ஆனா சின்ன மருமக நீ உடம்பு நல்லா இருக்கணும்னு சூப்பு கூட செஞ்சுட்டு வந்து கொடுத்தா. ஓ, சின்ன மருமக உன் மேல அதிகமா பாசம் காட்டுறான்னு தானே அர்த்தம். அது இல்லங்க, நீங்க எதுக்காக இப்படி ரெண்டு பேரு மேல சந்தேகப்படுறீங்க? இருந்தாலும் அடிக்கடிக்கு இவங்க ரெண்டு பேரை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்குள்ள யாரு நல்லவங்க, யாரு ரொம்ப தெளிவா யோசிக்கிறாங்க, ஸ்வார்த்தம் இல்லாம யாரு யோசிக்கிறாங்கன்னு பாக்கணும். பரீட்சைய வச்சு பார்த்த உடனே அது யாரு எப்படின்னு தெரிஞ்சிரும்ல. யாரு உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க, யாரு புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிரும்ல. நீங்க சொன்ன மாதிரியே நாளைக்கு ரெண்டு பேருக்கு பரீட்சை வைக்கிறேன், அதுல யாரு ஜெயிக்கிறாங்கன்னு நாளைக்கு தெரிஞ்சிருங்க. மறுநாள் காலையில சாரதம்மா மறுபடியும் கம்பளிய போத்திக்கிட்டு குளிர் தாங்க முடியாம உதறிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப உதறிக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, என்னால இந்த குளிர் தாங்க முடியல. இந்த குளிர்ல செத்துரும் போல இருக்கு. இந்த குளிர்காலம் வருஷத்துல ஒரே நாள் இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். அத்த, என்னாச்சத்த உங்களுக்கு? எதுக்காக இப்படி உதறிக்கிட்டு இருக்கீங்க? என்னன்னுமா சொல்றது, இந்த குளிரை என்னால தாங்க முடியல, அதான் இப்படி உதறிக்கிட்டு இருக்கேன். சரிங்கத்த, நீங்க கவலைப்படாதீங்க, நான் ஏதாவது செய்யறேன் இருங்க. அதுக்குள்ள அங்க Anamika வந்தா. அஞ்சலி அங்கே நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்து Anamika எதுவுமே பேசாம போயிட்டா. சாரதாவே யோசிச்சு இப்படி சொன்னாங்க, Anamika, நீயும் இங்க வந்துட்டல, நீ வந்ததுனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பரீட்சை வைக்கலான்னு இருக்கேன். நான் டெய்லி இந்த குளிரை தாங்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் நீங்க என்ன டெய்லி இந்த குளிர்ல இருந்து காப்பாத்துவீங்கன்னு பாக்குறேன். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. நாளையில இருந்து எனக்கு இந்த குளிரே இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு நாள் டைம் கொடுக்கறேன். எனக்கு மட்டும் குளிர் இல்லாத பண்ணிட்டீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேமா.
இந்த ஒரு நாளுக்காக தான் நான் இவ்ளோ நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். எப்ப எனக்கு ஒரு அவகாசம் கிடைக்கும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு நான் என்ன பண்றேன்னு பாருங்க. அப்படி அஞ்சலி, உன்னை பார்த்தா எனக்கு பெருமையா இருக்கு. உன் திறமைய காட்டி நீ யாருன்னு நிரூபிச்சு காட்டு அப்படின்னு அஞ்சலி சொன்ன உடனே Anamika எதுவுமே பேசாம அஞ்சலி பேசுறத நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. சாரதம்மா அவங்களோட பெரிய மருமகளை பார்த்து இப்படி சொன்னாங்க. Anamika, உன்னோட புத்திசாலித்தனத்தை நிரூபிச்சு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. இன்னைக்குதாம்மா உங்க புத்திசாலித்தனத்தை காட்டணும். ஆ சரி அத்தை, என்னோட முயற்சிய நான் செய்யறேன் அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மாவுக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்தது. மறுநாளுக்காக சாரதம்மா காத்துக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் கேட்ட மாதிரியே ரெண்டு மருமகங்க அவங்களோட வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. சாரதம்மாவுக்கு குளிரே இல்லாத மாதிரி செய்யறது தான் அவங்களோட முடிவு. என்னவோ உலக போர் மாதிரி இருந்துச்சு அந்த வீட்ல. இப்படி மறுநாள் காலையிலேயாச்சு. அஞ்சலி அதுக்குள்ள கடைக்கு போய் எதேதோ பொருளுங்களை பேக் நிறைய வாங்கிட்டு வந்து வச்சா. வாங்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம சாரதம்மா முன்னாடி கொண்டு வந்து வச்சா. நான் உங்களுக்கு புதுசா ஸ்வெட்டரை வாங்கிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லத்த, உங்களுக்கு இந்த ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டா குளிர் கொஞ்சம் கூட இருக்காது. அது மட்டுமா, உங்களுக்கு அடிக்கடிக்கு சூப்பை வேற நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த சூப்பை குடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு குளிரே தெரியாதத்த. பாத்தீங்களா, உங்களுக்கு குளிர் தெரியாத மாதிரி நான் எவ்வளவு நல்ல வேலையை செஞ்சிருக்கேன் அப்படின்னு. அம்மா அஞ்சலி, நீ சொன்ன மாதிரி நீ கொண்டு வந்து கொடுத்த ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டா எனக்கு குளிரே இருக்காது. நீ வேற சூப்பு வேற செஞ்சு கொடுக்குறியா? நல்லாதாம்மா யோசிச்சிருக்க. அத்தை, நீங்க உங்க பெரிய மருமக என்ன செய்ய போறாங்கன்னு கேளுங்க அத்தை. சரிம்மா, இப்பவே கூப்பிட்டு கேக்குறேன். Anamika, Anamika, இங்க வாமா. சொல்லுங்க அத்தை. ஏமா, எனக்கு குளிர் தெரியாத மாதிரி நான் ஒரு வேலையை செய்ய சொன்னேனே, நீ என்னம்மா செய்ய போற? அத்தை, நான் செய்ய வேண்டியதை செய்வேன். Anamika மண்ணும் மாடோட சாணத்தையும் கொண்டு வந்தா. அதே மாதிரி கொஞ்சம் பில்லுங்களையும் கொண்டு வந்தா. இப்படி மண்ணு, இலை, பில்லு, சாணி எல்லாத்தையும் கலந்து வீட்டுக்கு மேல தேய்க்க ஆரம்பிச்சிட்டா. இப்படி மந்தமா வீட்டு சவருக்கு தேய்ச்சிட்டா. அத பார்த்து அஞ்சலி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. Anamika அக்காவுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, அதனாலதான் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கா. நான் ஒன்னும் பைத்தியக்காரி இல்ல அத்தை, நீங்க உள்ள போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும். சரிம்மா, நான் இப்பவே போய் பாக்குறேன் அப்படின்னு சாரதம்மா உள்ள வந்தாங்க. சாரதம்மா உள்ள வந்து பார்த்தா குளிரே இருக்கல, நல்லா உடம்பே சூடா இருந்தது. அத பார்த்து சாரதம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மருமக செஞ்ச வேலையை பார்த்து ரொம்பவே பெருமைப்பட்டாங்க. ஆஹா Anamika, ரொம்ப புத்திசாலியா யோசிச்சிருக்க. உள்ள குளிரே தெரியலமா, ரொம்ப சூடா இருக்கு. நான் கூட நல்லதுதான் அத்தை செஞ்சேன். ஆமாமா, ரொம்ப நல்லதுதான் செஞ்சேன். நீ அந்த ஸ்வெட்டர் வாங்குறதுக்காக நிறைய காசு செலவு பண்ணி பக்கத்தூருக்கு போய் வாங்கிட்டு வந்த. அதே Anamika இந்த ஊர்ல இருக்கிற இயற்கை பொருளால செலவே இல்லாம வீடு சூடா இருக்கிற மாதிரி என்ன மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு பாரு. புத்திசாலித்தனம்னா இதுதாம்மா. அத்தை, இனிமே நீங்க வீட்டுக்குள்ள எந்த ஒரு பெட்ஷீட்டும் இல்லாம நல்லபடியா படுத்து தூங்கலாம். இப்படி Anamika செஞ்ச வேலையால சாரதம்மா சந்தோஷப்பட்டாங்க. அஞ்சலிய பார்த்து சந்தோஷப்பட்டாலும் Anamika தான் ஒரு ரூபா செலவில்லாம இயற்கை மூலமா வீடு சூடா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அத கவனிச்சு செஞ்சா. அக்கா, நான் உங்களை விட நல்லபடியா யோசிக்கணும் அப்படின்னு தான் முடிவெடுத்தேன். ஆனா என்னால உங்களை ஜெயிக்க முடியல. நான் அத்தை நல்லா இருக்கணும்னு யோசிச்சேன். ஆனா நீங்க அத்தை கூட சேர்ந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு யோசிச்சீங்க. இதுதான்க்கா நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கிற வித்தியாசம். அக்கா, நீ ரொம்ப நல்லவ. நான் கூட நீ போற போக்குலயே வரலான்னு யோசிக்கிறேன். அஞ்சலி, உன்னை நான் யாரோன்னு நினைக்கலமா. நீயும் என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான். அப்பா கடவுளே, என் மருமகங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்து போயிட்டாங்க. இந்த சந்தோஷத்துக்கு நம்ம சுட சுட பிரியாணி செஞ்சு சாப்பிடணும். அதான் பிரியாணி கூட சேர்ந்து சிக்கன் பக்கோடாவையும் வாங்கி சாப்பிட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். பிரசாத் சொன்ன உடனே ரெண்டு மருமகங்களும் சிரிச்சாங்க. இப்படி அன்னையில இருந்து ரெண்டு பேரும் அந்யோன்யமா வாழ்ந்தாங்க. அதே மாதிரி குளிர பார்த்து பயப்படாம சந்தோஷமா வாழ்ந்தாங்க. தன்னோட மருமகங்க ரெண்டு பேரும் புத்திசாலின்னு சாரதம்மா எல்லாருகிட்டையும் சொல்லிக்கிட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் வணக்கம்.